வணக்கம். அரசியல் அமைப்பு சட்டத்திற்கு உட்பட்டு செய்திகளை வாசிக்கிறேன். பேரரசர் நிர்வாணமாகிவிட்டார். நடிகர் பிரகாஷ்ராஜ் கடும் தாக்கு. தென் சென்னையில் தோல்வி, கவர்னர் பதவியும் போச்சு, அமைச்சர் ப கனவும் காலி, தவிக்கும் தமிழிசை. சமூக பணியும் மக்கள் நலப் பணியும் தொடரும். எக்ஸ் தளத்தில் ராதிகா சரத்குமார் உறுதி. சீரியலுக்கு டயலாக் ரெடி. பதவி என்பது மக்களுக்கு பணியாற்ற ஒரு பாதை. தேர்தல் முடிவுகள் அதிமுகவை சோர்வடைய செய்யாது. எடப்பாடி பழனிசாமி அறிக்கை. சோர்ந்து போய் அறிக்கை விட்டிருக்கார். கோவையில் சுட சுட மட்டன் பிரியாணி விநியோகம். ஆடு கசாப்பு கடைக்குத்தானே போகும். சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங். அண்ணாமலை பேச்சு ஆமா வீணா போச்சு. தலையில் அடித்து கொண்ட கட்சியினர். ஏழாவது முறையாக கிருஷ்ணசாமி தோல்வி. எட்டாவது தோல்வியை சந்தித்தார் பொன்னார். இந்திய வரலாற்றில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்த வெற்றி வரலாற்று சிறப்புமிக்கது. மக்கள் காட்டியுள்ள அன்புக்கு தலை வணங்குகிறேன். பிரதமர் மோடி பெருமிதம். ஜெய் ஜெகநாத். பிரதமர் மோடி புது கோஷம். தேர்தல் தோல்வி மனதுக்கு சங்கடமாக இருக்கிறது. அசுர பலத்தோடு மீண்டும் அக்காவாக எனது பணி தொடரும். தமிழிசை சவுந்தரராஜன் பேட்டி. நெட்டிசன்களுக்கு மகிழ்ச்சி. நன்றி.